வணக்கம். இன்னைக்கு நாம பைபிள்ல இருந்து சில பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா இயேசு வந்து பிசாசுகளை துரத்துனதா சொல்ற சில சம்பவங்களை பத்தி பேசலாம்.
சரி, இந்த மூலங்கள்ல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது, இதோட அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் இல்லையா?
கண்டிப்பா. மார்க்கு, லூக்கா, மத்தேயு மாதிரி நற்செய்தி நூல்கள்ல இதெல்லாம் பதிவாகியிருக்கு. ஆனா ஒண்ணு, இத பாக்குறதுக்கு முன்னாடி அந்த காலத்து சூழலை புரிஞ்சுக்கணும்.
எப்படின்னு சொல்றீங்க?
அதாவது முதல் நூற்றாண்டு யூதேயாவுல இது மாதிரி பிரச்சனைகளை வெறும் மனநோய்னு பார்க்கல, தீய சக்திகளோட நேரடி தலையீடுன்னு நினைச்சாங்க. அசுத்த ஆவிங்கிறது ஒருத்தரோட கட்டுப்பாட்டை மீறி செயல்படுற ஒரு தீய சக்தியா பார்த்தாங்க.
ஓ, சரி சரி. அந்த பின்னணியில பார்க்கும்போது இயேசுவோட செயல்கள் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றிருக்கோம் இல்லையா?
ஆமாம். அந்த புரிதலோட நம்ம முதல்ல கப்பர்நகூம் ஜெபாலயத்துல நடந்ததை பார்க்கலாம். மார்க்கு, லூக்கா ரெண்டுலயுமே இது இருக்கு.
அங்க வந்து அசுத்த ஆவி பிடிச்ச ஒருத்தர் இயேசுவ பார்த்ததும், நீர் யாருன்னு எனக்கு தெரியும், நீர் தேவனுடைய பரிசுத்தர்னு கத்துறாரு. அதுவே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல?
உண்மைதான். அந்த சக்தியே இயேசுவ அடையாளம் கண்டுக்குது. ஆனா அதை விட முக்கியம் இயேசுவோட பதில்.
அவர் என்ன சொன்னாரு?
அவர் அந்த ஆவிகிட்ட, பேசாத, இவனை விட்டு புறப்பட்டு போன்னு கட்டளையிடுறாரு. இது வந்து ஒரு கெஞ்சல் இல்ல, நேரடி அதிகாரம்.
அப்படியா? உடனே போயிடுச்சான்?
ஆமா, மார்க்கு, லூக்கா ரெண்டு பேருமே அந்த ஆவி உடனே கீழ்ப்படிஞ்சு வெளியே போனதை சொல்றாங்க. லூக்கா இன்னும் கொஞ்சம் விவரமா அந்த ஆவி அந்த மனுஷனை நடுவுல தள்ளி விட்டு, ஆனா எந்த தீங்கும் செய்யாம போச்சுன்னு சொல்றாரு.
ஓ, அங்கிருந்தவங்க என்ன நினைச்சாங்க?
அதான் அடுத்த முக்கியமான விஷயம். அவங்க எல்லாரும், இது என்ன, இந்த புது உபதேசம் என்ன, இவர் அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுறாரு, அதுங்க இவருக்கு கீழ்ப்படிதே ரொம்ப ஆச்சரியப்பட்டதா மார்க்கு, லூக்கா ரெண்டு பேருமே சொல்றாங்க.
அப்போ இயேசுவோட அதிகாரத்தை மக்கள் நேரடியா உணர்ந்த தருணம் அது. சரி, ஆனா எல்லா நேரத்திலயும் இவ்ளோ சுலபமா இருந்துச்சா? மார்க் 9ஆம் அதிகாரத்துல வர்ற அந்த ஊமை பிசாசு பிடிச்ச பையனோட சம்பவம், அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கே.
ஆமா, அங்க ஒரு சிக்கல் வருது. இயேசுவோட சீஷர்களால அந்த பிசாச விரட்ட முடியல.
அப்போ அந்த பையனோட அப்பா இயேசு கிட்ட வந்து சொல்றாரு இல்லையா?
ஆமா, நிலைமைய விளக்கி சீஷர்களால முடியலன்னு சொல்றாரு. அப்போ இயேசு அந்த ஆவியை அதட்டுறாரு. ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு போ, இனி இவனுக்குள்ள நுழையாதேன்னு சொல்றாரு.
அதுக்கப்புறம்
மார்க்கு சொல்றாரு, அந்த ஆவி பயங்கரமா கத்தி அந்த பையனை ரொம்ப வலிப்பு வர வச்சுட்டு போச்சுன்னு. பாக்கறதுக்கே கஷ்டமா இருந்திருக்கும்.
சரி, இதுக்கப்புறம் சீஷர்கள் தனியா வந்து இயேசு கிட்ட கேக்குறாங்களே, அது முக்கியம்னு நினைக்கிறேன். எங்களால ஏன் முடியல அப்படின்னு.
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியமான உரையாடல். அதுக்கு இயேசு சொல்ற பதில்,
இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் என்றி வேறு எதனாலையும் புறப்படாதுன்னு மார்க் பதிவு செய்யறாரு.
அப்போ இது என்ன காட்டுது? எல்லா பிரச்சனையும் ஒரே மாதிரி இல்ல, சிலதுக்கு இன்னும் ஆழமான ஈடுபாடு, ஜெபம் தேவைப்படுதுன்னு சொல்ற மாதிரி இருக்கா?
அப்படி எடுத்துக்கலாம். இந்த மூலங்கள் படி சில ஆன்மீக சவால்களுக்கு ஒரு தனிப்பட்ட தீவிரமான அணுகுமுறை தேவைப்படலான்னு இது காட்டுது.
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. சரி, இப்ப கடைசியா மத்தேயு 8ஆம் அதிகாரத்துல வர்ற கதரேனர் நாட்டு சம்பவத்தை பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆமா, கல்லறைகள்ல இருந்து வர்ற பிசாசு பிடிச்ச ரெண்டு பேர் ரொம்ப கொடூரமா இருந்ததா மத்தேயு சொல்றாரு. அவங்க இயேசுவ பார்த்து, தேவகுமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, காலம் வர்றதுக்கு முன்னாடியே எங்களை வேதனைப்படுத்தவா இங்க வந்தீர்னு கேக்குறாங்க.
அவங்களும் இயேசுவை அடையாளம் கண்டுக்கிறாங்க. ஆனா இங்க வேற என்ன நடக்குது? இங்குதான் விஷயம் இன்னும் சிக்கலாகுது. அந்த பிசாசுங்க வந்து பக்கத்துல மேய்ஞ்சிட்டு இருந்த ஒரு பெரிய பன்றி கூட்டத்துக்குள்ள தங்களை அனுப்பும்படி இயேசு கிட்ட அனுமதி கேக்குதுங்க.
அனுமதி கேக்குதா? அப்படியா? இயேசு என்ன செஞ்சாரு?
அவர் போங்கன்னு சொல்றாரு.
ஓ, அதோட விளைவு?
அந்த பிசாசுங்க பன்னிக்குள்ள போனதும் அந்த பன்றி கூட்டம் மொத்தம், அதாவது எல்லாமே வேகமா ஓடி போய் செங்குத்தான பாறை வழியா கடல்ல விழுந்து செத்து போச்சுன்னு மத்தேயு விவரிக்கிறாரு.
இது ரொம்ப வியப்பா இருக்கே. இது இயேசுவோட அதிகாரத்தை எப்படி காட்டுது?
இது அதிகாரத்தோட இன்னொரு பக்கத்தை காட்டுது. சில சமயம் தீய சக்திகளோட கோரிக்கைக்கு இணங்குற மாதிரி தெரிஞ்சாலும் அதோட முடிவு ரொம்ப மோசமானதா, அழிவா இருக்கு. அதிகாரத்தோட செயல்பாடு எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, அது சிக்கலானதுங்கிறத இது காட்டுது.
நாம பார்த்த இந்த மூணு சம்பவங்களுமே கப்பர்நகூம்ல நேரடி கட்டளை, அப்புறம் சீஷர்களால முடியாததை இயேசு செஞ்சு அதுக்கு காரணமும் சொன்னது, கடைசியா கதரேனர் நாட்டுல பிசாசுங்களோட கோரிக்கைக்கு ஒரு வகையில இணங்குனது. இது எல்லாமே இயேசுவோட அதிகாரத்தோட வெவ்வேறு பரிமாணங்களை காட்டுதுன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. உடனடி வெற்றி இருக்கு, சிலதுக்கு விடாமுயற்சி தேவைப்படுது, சில சமயங்கள்ல விளைவுகள் ரொம்ப சிக்கலா இருக்கு. ஆனா மையமா இருக்கிறது என்னன்னா, இந்த மூலங்கள் படி இயேசுவுக்கு அந்த தீய அசுத்த சக்திகள் மேல ஒரு கட்டுப்பாடு, ஒரு அதிகாரம் இருக்குங்கிறது தான்.
அப்போ இந்த நிகழ்வுகள் மூலமா இயேசு எப்படிப்பட்டவர்னு காட்டப்படுது.
அதுதான் இப்ப நாம நேயர்கள்கிட்டயே கேட்டு வந்திய கேள்வி. இந்த விவரிப்புகள் எல்லாமே தீய சக்திகள் மேல இயேசுவுக்கு இருந்த அதிகாரத்தை பத்தி பேசுது. அந்த அதிகாரத்தோட தன்மை என்ன? அது எப்படி வெளிப்பட்டுச்சு? அதோட நோக்கம் என்ன? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த நிகழ்வுகள் சித்தரிக்கிற அந்த அதிகாரம் எப்படிப்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த கதைகள், இதுல வர்ற இயேசுங்கிற நபரை பத்தி உங்களுக்கு என்ன விதமான புரிதலை தருது? இது நீங்க இந்த மூலங்களை வச்சு இன்னும்